முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விஸ்வகர்ம வழிபாடு சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரங்களில் விஸ்வகர்மரை வழிபாடு செய்வதால் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விஸ்வகர்மருக்கு என்னென்ன படையல் இட்டு வழிபடலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நல்ல நறுமணமிக்க மலர்களுடன் வெற்றிலை பாக்கு, நமது நாட்டு சர்க்கரை, நாட்டு பழங்கள், அடுத்ததாக அவல் பொறி கடலையுடன் கரும்பு சாறு பானகம் படைத்து வழிபடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விஸ்வகர்மாவை தொடர்ந்து வழிபாடு செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு சிற்பக்கலைத்துறை சார்ந்தும் கட்டுமானத்துறை சார்ந்தும் அரிய தகவல்களும் நுணுக்கங்களும் இது தொடர்பான வழிகாட்டுதல்களும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விஸ்வகர்மருக்குரிய எளிமையான மந்திரங்களை தெரிந்து கொள்வோம். ஓம் விஸ்வகர்ம தேவாய நமோ நமஹ. ஓம் விஸ்வகர்ம தேவாய நமோ நமஹ. ஓம் விஸ்வகர்ம தேவாய நமோ நமஹ. அன்பார்ந்த அடியார்களே, விஸ்வகர்ம தேவரை தொடர்ந்து நாம் வழிபாடு செய்து அவர் வழிகாட்டக்கூடிய நுணுக்கங்களையும் அரிய தகவல்களையும் நாம் சரிவர பயன்படுத்தி கொண்டு அதில் வெற்றி அடைவோம் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.